Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Most anticipated movies of twenty twenty five, அதாவது ரீஜனல், நம்ம மோஸ்ட்லி சவுத் ரீஜனல் லாங்குவேஜில் வரக்கூடிய படங்கள். ஸோ அதில் முதல்ல வந்து என்ன படம் போட்டிருக்காங்க அப்படின்னா டாக்ஸிக். இது வந்து யஷ் நடிக்கக்கூடிய படம். யஷ் வந்து ஆஃப்டர் கேஜிஎஃப் டூக்கு அப்புறமாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் நடிக்கக்கூடிய படம், அடுத்த ஆண்டு வெளிவர போகிற படம். ஸோ அது வந்து முதல்ல வருது. அதுக்கப்புறமாக Coolie, Rajinikanth நடிக்கக்கூடிய படம். Rajinikanth மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரீஜன்லேருந்து ஒவ்வொருத்தர், தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஆள். Lokeshkanagaraj டைரக்ட் பண்ண பண்ணக்கூடிய படம், நாகார்ஜுனாலாம் நடிக்கிறார் அதில். ஸோ அதுக்கப்புறம் காந்தாரா டூ, காந்தாரா முதல் பாகம் கன்னடத்தில் மட்டும் எடுத்து, அது கன்னடத்துக்காகவே எடுக்கப்பட்ட படம். கன்னடத்தில் நல்லா இருந்து அது மற்ற மொழிகளில் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று மிகப்பெரிய வசூலானதுனால கண் காந்தாரா பார்ட் டூங்கிறது அதோடைய ப்ரீக்வல், மிகப்பெரிய பொருட்செலவில் அந்த படம் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. Thuglife, உலகநாயகன் Kamalhaasan, Maniratnam முப்பத்தேழு ஆண்டுகள் நாயகனுக்கு பிறகு மீண்டும் இணையக்கூடிய படம். அதுல வந்து STR, ஜோஜு ஜார்ஜ், இன்னும் பல்வேறு நட்சத்திரங்கள், Trisha மாதிரியான ஏராளமான நட்சத்திரங்கள் நடித்திருக்கக்கூடிய படம். தளபதி சிக்ஸ்டி நைன் Vijay உடைய கடைசி படம், அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆகும்னு சொல்றாங்க. ராஜா சாப், இது வந்து ஒரு ஹாரர் மூவி, நம்ம பிரபாஸ் நடிக்கக்கூடிய படம். ஸோ அடுத்த ஆண்டு ஏப்ரல்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தி நடிக்க பி எஸ் மித்ரன் இயக்கக்கூடிய படம் சர்தார் பார்ட் டூ. சர்தார் முதல் பாகம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சுது. ஸோ அதனால அவங்க அதனுடைய அடுத்த பாகத்தை எடுக்கிறாங்க. ஓஜி பவன் கல்யாண் நடிக்கக்கூடிய படம், இது வந்து அடுத்த ஆண்டு வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வீர தீர சூரன் பார்ட் டூ விக்ரம் நடிக்கக்கூடிய படம். ஸோ இந்த படம் வந்து அந்த முதல் டீசரே வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்புனது. இந்த படம் பெரிய வெற்றி படமா அமையும்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா விக்ரமுக்கு வந்து வெற்றி படம், அதாவது ஒரு கமர்ஷியலான வெற்றி படம் அமைஞ்சு நீண்ட காலம் ஆயிடுச்சு. ஒருவேளை இந்த படம் வெற்றி படமா அமையலாம். அப்புறம் நானி நடிக்கக்கூடிய hit the third case. Hit வந்து முதல் ரெண்டு பாகம் ரிலீஸ் ஆகி தெலுங்குல மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்களா அமைஞ்சது. அந்த ஹிட் டைரக்டர் கூட உலகநாயகன் Kamalhaasan உடைய தீவிர ரசிகர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அப்புறம் பில்லா ரங்கா பாஷா, இந்த டைட்டில் பில்லா ரங்கா பாஷாங்கிறது வந்து கவிஞர் வாலி அவர்கள் எழுதின ஒரு பாடலுடைய வரி. சிவாஜி படத்துல வரக்கூடிய பில்லா ரங்கா பாஷா தான் அப்படின்னு வரும், ரஹ்மான் மியூசிக்ல ரஜினி நடித்த படம். அந்த டைட்டில வந்து கிச்சா சுதீப்புடைய கன்னட படம், இது வந்து அடுத்த ஆண்டு வெளியாகுது. அதுக்கப்புறம் கோடாச்சாரி டூ அப்படிங்கிற படம், இதுவும் அடுத்த ஆண்டு வெளியாகக்கூடிய படமா இருக்கு. இதெல்லாம் இந்த பிவிஆர் ஐநாக்ஸ் போட்டிருக்கிற அப்டேட்ஸ். இதுல வந்து அடுத்த செட் ஆஃப் படங்கள் என்னன்னா Indian three. So Indian third பார்ட்டுக்காக தான் நான் இந்தியன் டூவே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan பல பேட்டிகளை சொன்னாரு. அப்ப எல்லாருமே என்ன சார் நீங்க இந்தியன் டூ நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா, இந்தியன் டூ உங்களுக்கு பிடிக்கலன்னு கேட்டாங்க. அவர் அதை ஓப்பனா சொல்லலை. அவர் ஓப்பனா சொன்னார்னா அது அந்த படத்துக்கு எகென்ஸ்டா தான் போகும். இருந்தாலும் அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு நமக்கு புரிஞ்சுது. படத்துல உள்ள நல்ல பகுதிகள் எல்லாமே இந்தியன் த்ரீக்கு போயிடுச்சு. அவர் இந்த ப- இதை ரெண்டா ஸ்பிளிட் பண்றதுல அவர் விரும்பல. வியாபார காரணத்துக்காக இவங்க ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி அவருடைய பேரை கெடுத்தது தான் மிச்சம். ஸோ இந்தியன் த்ரீ நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புவோம். அப்புறம் குபேரா, அஹ் இவர் நடிக்கக்கூடிய படம், தனுஷ் நடிக்கக்கூடிய குபேரா அடுத்த ஆண்டு வருது. அப்புறம் குட் பேட் அக்லி அஜித் நடிக்கக்கூடிய படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வரும்னு அறிவிச்சிருக்காங்க. சர்தார்ஜி த்ரீ அப்படிங்கிற படம் அது வந்து அடுத்த ஆண்டு வருது. ஜெய் ஹனுமான், விஸ்வாம்பரா இதெல்லாம் வந்து அடுத்த ஆண்டு வரக்கூடிய படங்கள் அப்படின்னு சொல்லி ஐநாக்ஸ், பிவிஆர் ஐநாக்ஸ் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல போட்டிருக்காங்க. அதுல இரண்டு படங்கள் உலகநாயகன் படங்கள். ஒன்னு Thuglife, ரெண்டு இந்தியன் த்ரீ. ரெண்டு படமுமே வெற்றி படமா அமைய வாழ்த்துகள். இந்திய சினிமால ஒரு நடிகர் பத்து டிஃபரெண்டான வேடங்கள்ல பத்து one legend in ten different characters அப்படி நடிச்ச படம் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan உடைய தசாவதாரம் தான். அந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே ரொம்ப புதுசா இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி கே எஸ் ரவிக்குமார் வந்து அவர் தான் ஸ்கிரீன் பிளே பண்ணுவாரு. ஆனா இந்த முறை கதை, திரைக்கதை, வசனம் உலகநாயகன் Kamalhaasan, டைரக்ஷன் மட்டும்தான் கே எஸ் ரவிக்குமார். இதுல கயாஸ் தியரி ஆரம்பிச்சு உலகத்துல உள்ள அரசியல்ல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் பேசியிருப்பாரு. ஸோ அவர் பேசாத விஷயமே இருக்காது. அவ்வளவு அழகா டச் பண்ணியிருப்பாரு. வெ- வெவ்வேறு விஷயங்கள், மண்ணை அள்ளுறத ஆரம்பிச்சு ஆஹ் அந்த மாதிரி என்னென்ன இஷ்யூஸ் இருக்கோ அந்த பழைய பழைய நூற்றாண்டுல வந்து சைவ வைணவ போர்ல ஆரம்பிச்சு ஒரு கேன்சருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு அதை முதற்கொண்டு அந்த புல்லட் ஷாட்டுங்கிற மாதிரியான அந்த ட்ரீட்மெண்ட்டு முதற்கொண்டு பல்வேறு கான்செப்டை அந்த கேயாஸ் தியரி, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட், உலகத்துல ஒரு இடத்துல ஒரு ஒரு பட்ட ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகுகளுடைய ஒரு அசைவுக்கும் அஹ், பூகம்பத்துக்குமே தொடர்பு இருக்குங்கிற ஒரு கேயாஸ் தியரி மேற்கத்திய சிந்தனையில இருக்கக்கூடிய அதை பத்தி அழகா விவரிச்சிருப்பாரு. புஷ்ஷை பத்தி பேசியிருப்பாரு. அதே மாதிரி சிஐஏ, எக்ஸ் சிஐஏ ஒரு ஃபிளச்சர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ஒரு பயங்கரமான கேரக்டர், கிருஷ்ணவேணி பாட்டி, அஹ், உயரமான ஒரு கலிஃபுல்லா, ஒரு குள்ளமா ஒரு ஒரு சின்ன இதுக்குள்ள பூந்துக்கிற கிருஷ்ணவேணி பாட்டி, ஒரு அஹ், அந்த மாதிரியான பல்வேறு வித்தியாசமான பத்து கேரக்டர்ஸ், பல்ராம் நாயுடு மாதிரியான ஒரு கேரக்டரு, அவர் பண்ணக்கூடிய அந்த காமெடி எல்லாமே, கோவிந்த் கோவிந்துங்கிற ஒரு ஹீரோ, இப்படி பல்வேறு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. Dasavatharam was the first film to collect two hundred plus crores in Indian cinema. Dasavatharam தான் முத முதல்ல இந்திய சினிமாலேயே இருநூறு கோடி வசூலை தாண்டினது. இருநூத்தம்பது கோடி ரூபாய் கலெக்ட் பண்ண படம் அது. ஆஹ் அதை வந்து இவங்க இருட்டடிப்பு பண்ணுவாங்க. இந்த ட்ராக்கர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நானூறு கோடிக்கு மேல தாண்டின வ- வசூல் செய்த படங்கள்னா விக்ரம விட்டுருவாங்க. இதுதான் இதை தான் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கானுங்க உலகநாயகனுக்கு.
இன்னைக்கு எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம், அதாவது யூடியூப்ல வந்து ரியாலிட்டி ஷோ சம்பந்தமானவர்கள் பேசக்கூடிய ஒரு டாபிக். ஆனா இன்னைக்கு அதை எல்லாமே ஹைஜாக் பண்ணி அரசியல் பேசக்கூடிய ஒரு தமிழா தமிழா பாண்டியன், உமாபதி, அஹ் இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாருமே இறங்கி பேசுறது என்னன்னா Priyanka vs Manimegalai, அந்த டாபிக் தான். அதுதான் இப்ப வந்து vijaysethupathi பிக் பாஸ்ல வந்து ப்ரொமோலாம் ரிலீஸ் பண்ணி ரொம்ப வந்து ட்ரை பண்ணாரு. கடைசியில பார்த்தா பிக் பாஸ்ங்கிற பேச்சே இல்லை, ஒட்டு மொத்தமா முழுங்கிருச்சு. Manimegalai உடைய புயலால் அடித்து செல்லப்பட்ட பிக் பாஸா தான் நான் பாக்குறேன். இவன் நல்லா வேணும், இவங்க உலகநாயகனை தாக்கி ப்ரொமோ போட்டீங்கல்ல, உதவாங்கிறீங்க பாருங்க. இன்னும் அவரை எவன் எல்லாம் டச் பண்றீங்களோ எல்லாருக்கும் உதவுழுகும். ஸோ இப்போ என்னன்னா Priyanka வை அட்டாக்கு பயங்கரமா எங்க பார்த்தாலும் அட்டாக்கு, என்னென்னமோ பேசுறாங்க. ஒரு லிமிட்லாம் தாண்டி போயிட்டு இருக்கு. நம்ம அந்த மா அந்த மாதிரி பேசுறதெல்லாம் சப்போர்ட் பண்ண விரும்பல. இந்த இஷ்யூ, இந்த பர்டிகுலர் இஷ்யூல வந்து இவங்க டாமினேட் பண்ணாங்க, அது வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். Manimegalai பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை தாண்டி அதுக்கு மேல வெவ்வேறு விஷயங்கள் எல்லாம் பேசுறது, கை கை கால் மூக்கெல்லாம் வச்சு அதை ரொம்ப ஏதோ விட்டா Priyanka வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிங்கிற லெவலுக்கு பேசிடுவாங்க போல் இருக்கு தமிழா தமிழா பாண்டியன்லாம். இது Vijay டிவியா Priyanka டிவியா அப்படின்லாம் பயங்கரமா முஷ்டியை மடக்கிலாம் பேசுறாங்க. ஸோ இப்போ என்ன பாயிண்ட் அப்படின்னா, இவங்க Vijay டிவி எப்போதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஆட்கள் தாக்கப்படுறப்ப அவங்களுக்கு தேவையான ஆட்கள், அவங்க பக்கம் இருக்கிற ஆட்களை இறக்கி விடுவாங்க. அந்த பெய்டு பிஆருங்கிற மாதிரி அவங்க ஆட்கள், அதான் அந்த சூப்பர் சிங்கர் பூஜா அவங்க வந்து இதுலையும் கலந்துக்கிட்டாங்க, அதாவது குக்கு வித்து கோமாளிலையும் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாதீங்க, ஒருவரை பற்றி மிகவும் தரப்பு தரக்குறைவாக விமர்சிக்க வேண்டாம், ஒருவரை பாராட்ட இன்னொருவரை கேவலமாக பேச வேண்டாம், உங்களால் அன்பை பரப்ப முடியாது என்றால் குறைந்தபட்சம் எல்லா இடங்களிலும் வெறுப்பை பரப்புவதை நிறுத்துங்கள் அப்படின்னு Priyanka க்கு ஆதரவா பூஜா பேசியிருக்காங்க. இதை எப்படி போட்டிருக்காங்கன்னா, கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணிட்டு போட்டிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன் ஆன் பண்ணியிருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பதில்கள் வந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப விவரமாக தான் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்தே மக்கள் எவ்வளவு தூரம் Manimegalaiக்கு ஆதரவாக இருக்காங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.